+2 மாணவர்களுக்கு குளோபல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி Chanakyaa இணைந்து வழங்கும் என்ன படிக்கலாம் எங்கு படிக்கலாம் வழிகாட்டி நிகழ்ச்சி கலங்கரை விளக்கம் ஜனவரி 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணி முதல் 1:30 மணி வரை வேலுடையார் பள்ளி வளாகம், திருவாரூர். அனுமதி இலவசம்.
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. அதனுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா தான். இல்லை, ஆமாம், அவர் பேச போகிறார், நான் அதுக்காக சொல்கிறேன்.
சார் பேச போறாரு.
அடுத்து அவரும் பேசுவார் சார். ஆமாம், நீங்கள் இருங்க, நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணாதீங்க பொசிஷனை.
இல்லை, பேசிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கியதே டாக்டர் ஐயா மட்டும்தான். அதனுடைய நிறுவனரும் அவர் தான். தற்பொழுதைய தலைவர், பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவரும் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். அப்படி இருக்கும்போது சில குளறுபடிகள் செய்து, சில சதிகளை செய்து டெல்லியில் தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றி கட்சி மருத்துவர் அன்புமணியிடம் இருப்பது போலவும், சின்னம் அவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது போலவும் ஒரு மாய தோற்றத்தை இங்கே ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். சமீபத்தில் கூட உங்களுக்கெல்லாம் தெரியும், கட்சியினுடைய தலைவராக இல்லாத ஒருவர் தன்னை தலைவர் என்று சொல்லிக்கொண்டு அவரையும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி என்கிற பெயரிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் என்று சொல்வது என்பது வெட்கக்கேடானது, அவமானமானது. ஒரு இத்தனை ஆண்டு காலமாக ஒரு கட்சியை நடத்தி கொண்டு வரும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி நடந்து கொள்வது எங்களுக்கு ஆச்சரியத்தையும் வருத்தத்தையும் தருகிறது. ஏனென்று சொன்னால், இன்றைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஆனால் தற்பொழுது சசிகலா அவர்கள் வந்து இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நான் தான் என்று சொன்னால் அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அந்த வகையில் இன்று தொடர்ந்து மீடியாக்களில் நீங்களும் கூட நண்பர்கள், ஊடகத்துறை நண்பர்கள் நிறைய இடங்களில் நாங்கள் பார்க்குறோம். அந்த செய்தியை போடும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் anbumani ramadoss என்றே நீங்கள் சொல்வதை நாங்கள் அறிகிறோம். அது நிச்சயம் மாற்றிக்கணும். நாங்களும் பலமுறை உங்ககிட்ட சொல்லியிருக்கிறோம். தேர்தல் ஆணையம் அப்படி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் anbumani ramadoss தான் என்று எந்த இடத்துலையுமே சொல்லவில்லை. தேர்தல் ஆணையத்துடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர்களும் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடத்தியவர் இது அருகில் இருக்கார், முன்னாள் நீதிபதி அவர்கள் அருகில் இருக்கின்றார். அங்கேயும் அவர்கள் போட்ட அஃபிடவிட்லேயும் சரி, அவங்க பண்ண ஆர்குமெண்ட்லேயும் சரி, நாங்கள் அன்புமணியே தலைவர் என்று சொல்லவில்லை அப்படி என்பதை ஆணித்தரமாக அவங்க சொல்லியிருக்காங்க. நாங்கள் கொடுத்த லெட்டரே வந்து இறுதியாக கிடையாது, இது வந்து எங்ககிட்ட வந்த தகவல் படி நாங்கள் கொடுத்துருக்குறோம், அவ்வளோதான். அதனால் நீங்கள் இதையே முடிவாக எடுத்துக்கூடாதுன்றத தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கறிஞர் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. உத்தரவுல இருக்குது, நீங்களும் படிச்சிருப்பீங்க. இந்த சூழ்நிலை இன்னமும் வந்து நான் தான் தலைவர், நான் தான் தலைவர் சொல்கிறது, இந்த சின்னத்தம்பி படத்தில் ஒரு கேரக்டர் இருக்கும், ஒரு மஞ்சள் கயிறு தூக்கிட்டு எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம்னு ஒரு பைத்தியம் ஓடும், அந்த மாதிரி இருக்குது, வேடிக்கையாக இருக்குது. இந்த மாதிரி செயலை இனியும் வந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸோ அவருடைய ஆதரவாளர்களோ, அதிலும் குறிப்பாக சட்டப்புலி திரு பச்சோந்தி கே பாலு அவர்களோ இந்த மாதிரி எதையும் திரிக்காதீங்கன்னு நான் அந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இப்போ இன்றைக்கி இது சம்மந்தமாக தான் நாங்கள் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கோம். நாங்கள் 3 வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறோம். ஹைகோர்ட்டில் நாங்கள் வந்து சிஎஸ், அதாவது சிவில் சூட்டு ஃபைல் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து ஐயாவை வந்து தலைவராக வந்து டிக்ளரேஷன் பண்ணணும்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கிறோம். அதே போல் ஹைகோர்ட்டில் ரிட்டு ஒன்று போட்டிருக்கிறோம். அதில் ஏற்கனவே வந்து தேர்தல் ஆணையம் மாம்பழம் சின்னம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக ஒரு கடிதத்தை திலக் ஸ்ட்ரீட்டுக்கு அனுப்பிச்சாங்க. அந்த திலக் ஸ்ட்ரீட்டுடைய முகவரி என்பது டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வாழ்ந்த வீடு. அந்த தேர்தல் ஆணையம் கொடுத்த கடிதம் வந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சின்லாம் கொடுக்கல. தி பிரசிடென்ட் பாட்டாளி மக்கள் கட்சின்னு போட்டு மாம்பழ சின்னம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறதுன்னு ஒரு கடிதம் கொடுத்தாங்க. அந்த கடிதம் தவறான முகவரிக்கு போயிருக்கிறது. எங்களுடைய முகவரி தைலாபுரம் தோட்டம், தேனாம்பேட்டை, இது ரெண்டு தான் எங்களுடைய முகவரி. அதனால் அந்த கடிதத்தை எங்களுக்கு இந்த இடத்துக்கு அனுப்புங்கன்னு சொல்லி அதில் வந்து நாங்கள் வந்து ஒரு டைரக்ஷன் கேட்குறோம். அதே போல் சிட்டி சிவில் கோர்ட்டில் ஒரு வழக்கு நாங்கள் சூட்டு ஃபைல் பண்ணுறோம். அது பொதுச் செயலர் முரளி சங்கர் பெயரில் நாங்கள் பதிவு செஞ்சுருக்கோம். அதில் என்ன சொல்லியிருக்கோம்னா, கட்சியினுடைய கொடியையோ கட்சியினுடைய பெயரையோ அந்த சின்னத்தையோ எங்களுதுன்னு சொல்லி யாரும் உரிமை கோரக்கூடாது, அதுக்கு தடை விதிக்கணும்னு சொல்லி கேட்டுருக்கோம். இது சம்மந்தமாக இன்னும் என்னை விட இன்னும் விவரமாக சொல்லக்கூடியவர் ஏற்கனவே டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை கையாண்டவர், இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்ட ஆலோசகராக இருக்கக்கூடிய எங்களுக்கு மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் ஐயா அருள் அவர்கள் இன்னும் தெளிவாக உங்களுடைய இதை பகிர்ந்து கொள்வார் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஹைகோர்ட்ல என்ன பிரேயர் கேட்டிருக்கீங்க? சிட்டி சிவில் கோர்ட்ல என்ன பிரேயர் கேட்டிருக்கீங்க?
நான் சொல்கிறேன்.
ஐயா சொல்லுவார்.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் மாலை வணக்கம். உங்களுக்கு எல்லாருமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள், பிலேட்டட் விஷஸ், புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த 2026 வருஷத்தில் பத்திரிகை, இந்த நான்காவது தூண் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை, பத்திரிகா சுதந்திரம் ஒன்று உள்ளது. நாட்டில் இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக் செட்டப்பை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த மிக உன்னதமான ஆயுதத்திற்காக நாட்டினுடைய எல்லையிலே பணியாற்றக்கூடிய இராணுவ வீரர்களை விட மிக சிரத்தை எடுத்து நாட்டு மக்களுக்காக அல்லும் பகலும் உழைக்கக்கூடியவர்கள் பத்திரிகை நண்பர்கள். உங்கள் வாயிலாக சில உண்மைகளை நாட்டு மக்களுக்கு, ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்கறிஞர் என்ற முறையிலும், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய சட்ட ஆலோசகர் என்ற முறையிலும் நான் சொல்ல வேண்டியது எனது கடமையாகிறது. கடந்த 8/8 25 அன்று இதே சென்னை உயர்நீதிமன்றத்திலே மருத்துவர் அன்புமணி அவர்கள் சட்டவிரோதமாக மாமல்லபுரத்திலே ஒரு பொதுக்குழு என்ற கூட்டத்தை கூட்டவிருக்கிறார். அதை கூட்டக்கூடாது, ஏனென்று சொன்னால் அதனால் சட்டம் ஒழுங்கு சீர்கெடும். மருத்துவர் ஐயாதான் 30/5/2025 தலைவராக இருக்கிறார். தலைவர் பதவி போனதற்கு பிறகு அன்புமணி அப்படி செய்யக்கூடாது என்றுதான் உயர்நீதிமன்றத்திற்கு வந்தோம். உயர்நீதிமன்றத்திலே தலைவர் என்பதை பற்றி நாங்கள் கேட்கவில்லை. நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் 8/8/2025 அந்த தீர்ப்பிலே சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும் என்று அரசாங்கம் சொல்வதால் இன்டோர் மீட்டிங் என்பதால் தான் நாங்கள் அனுமதிக்கிறோம் என்று சொன்னாரே தவிர தலைவர் என்று அங்கீகாரம் உயர்நீதிமன்றம் வழங்கவில்லை. அப்படி ஒரு மாறான பொய்யான கருத்துக்களை பரப்பி வருவதை நீங்கள் ஊடகத்தார் கண்டிப்பாக வெளியிலே வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும். அதிலே தலைவராக அன்புமணியை பற்றி கேட்கவும் இல்லை, தலைவர் என்பதற்கு சிவில் கோர்ட்டுக்கு போங்கள் என்று சொல்லவும் இல்லை. அதில் சொன்ன விஷயம், உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சிவில் கோர்ட்டுக்கு போகலாம், ஆனால் இப்பொழுது உள்ளது ஒரு கூட்டத்திற்கானது, அதற்கு சட்டம் ஒழுங்கு கெடாது என்பதால் நாங்கள் அதை முடிவு செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார். அதிலே யாருக்கும் தோல்வி இல்லை, எங்களுக்கு வெற்றி தான் கிடைத்தது. ஏனென்று சொன்னால் ஒரு வழக்கிலே விளக்கமான ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தார். அதன் அடிப்படையிலே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 30/5/2025 மருத்துவர் ஐயா தலைவராக நியமிக்கப்பட்டார். அன்புமணி அவர்களுடைய காலம் 28/5/2022 முதல் ஒரு பொதுக்குழு ஃபோட்டோவெல்லாம் நம்மிடம் இருக்கிறது, தீர்மானம் செய்து 3 ஆண்டுகளுக்கு 28/5/2025 வரைக்கும் தான் அவருக்கு தலைவர் பதவி கொடுக்கப்பட்டது. ஆனால் பிற்பாடாக இதையெல்லாம் ஊடகங்கள் கண்டிப்பாக சொல்ல வேண்டும், உரக்க சொல்ல வேண்டும், பொய்யை சொல்ல வேண்டும், தேர்தல் ஆணையத்தினுடைய தவறை சுட்டி காட்ட வேண்டும். பொய்யாக 31/8/2023 அன்று பொய்யான ஒரு தகவலை பொதுக்குழுவே நடக்காத போது, அவருக்கு 3 ஆண்டு காலம் பதவி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் முடிந்த நிலையிலே உள்நோக்கத்தோடு தன்னுடைய தகப்பனாரையும் கட்சிக்காரர்களையும் ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு பொதுக்குழுவை நடத்தியதாக அவராகவே தன்னுடைய கையெழுத்தை மட்டும் போட்டு பொய்யாக ஒரு போலி ஆவணத்தை தயாரித்து தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி அது 1/9/2023 தேர்தல் ஆணையத்துக்கு வந்தது. தேர்தல் ஆணையமும் அந்த ஆவணத்தை வைத்துக்கொண்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும்போது செய்வதைப் போல 4/12/2023 அன்று அந்த ஆவணத்தை ஏற்றுக்கொண்டதாகவும் அதன் அடிப்படையிலே 23லிருந்து 26 வரை அன்புமணி தலைவர் என்ற ஒரு கருத்தையும் கூறியது. ஆனால் தேர்தல் ஆணையம் 4/12/2023 கள்ளத்தனமாக அன்புமணி கொடுத்த ஆவணத்தை பெற்று போலியான ஒரு உத்தரவை போட்டபோது கூட அதிலே ஒரு கண்டிஷன் இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய 2 பகுதியிலே இப்படிப்பட்ட ஒரு பொறுப்பு 3 ஆண்டு காலத்தில் கொடுக்கப்பட்டுள்ளதில் யாரையாகிலும் திரும்பவும் நியமித்தாலோ அல்லது யாராகிலும் நான் தான் தலைவர் என்று வந்தாலோ அல்லது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாலோ அந்த நிமிடமே இந்த பதவி அன்புமணிக்கு இல்லா போய்விடும், அன்புமணி டீமுக்கு அது இல்லை என்று முடிவாக சொன்னார்கள். இப்படி சொன்னதற்கு பிறகு அந்த 4/12/2023 உத்தரவை ஐயா மருத்துவர் ஐயா அவர்கள் பல காலம் 6 மாத காலம் போராடி கேட்டும் கூட தேர்தல் ஆணையம் தவறு செய்துவிட்டதால் வெளியே கொண்டு கொடுக்கவில்லை. தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து நான் 4/12/2025 டெல்லி உயர்நீதிமன்ற வழக்கு தாக்கல் செய்த போது அந்த 4/12/2023 தேதியிட்ட ஆவணம் தேர்தல் ஆணையத்துடைய வழக்கறிஞர் வாயிலாக நீதிமன்றத்துக்கு வந்தது. அதில் இருப்பதை பார்த்ததுமே நீதி அரசி அதை பார்த்து அவருடைய பதவி அற்று போய்விட்டது, அன்புமணி பதவியில் இருக்க இயலாது, ஏனென்று சொன்னால் தலைவர் என்ற வேறு ஒருவர் வந்துவிட்டால் வழக்கு தாக்கல் செய்துவிட்டால் அன்புமணியினுடைய டேர்ம் முடிந்து விட்டது, இனி அவர் கோர முடியாது என்று சொன்னது. அதையே பல்டி அடித்த தேர்தல் ஆணையம், ஆம், நாங்கள் அன்புமணியை தலைவராக அங்கீகரிக்கவில்லை, அன்ரிகக்னைஸ்ட் பார்ட்டி பொலிட்டிக்கல் பார்ட்டி என்ற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அங்கீகாரம் இல்லாத பட்சத்திலே அதனுடைய தர்க்கத்தை தீர்க்கக்கூடிய உரிமை எங்களுக்கு கிடையாது. அதன் அடிப்படையிலே அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவரே அல்ல, அவர் தலைவர் என்று சொல்லக்கூடியதை தீர்மானிக்கக்கூடிய உரிமையும் எங்களுக்கு இல்லை. அவர் தலைவர் என்று சொன்னால் அவர் தனியாக வழக்கு போட்டுக்கொள்ள வேண்டும் என்று அவருக்கு சொல்லிவிட்டார்கள். நாங்கள் தலைவர் என்று கிளைம் செய்ததால் 27/11/2025 தேர்தல் ஆணையம் ஒரு கடிதத்தை கொடுத்து நீங்கள் தலைவர் என்று சொல்கிறீர்கள், 30/5/2025 தலைவர் சொல்கிறீர்கள், ஆனால் அவர் தர்க்கம் எழுப்புகிறார், நீங்கள் தலைவராக இருப்பதாக சொன்னால் உங்களுடைய கட்சியினுடைய உட்கட்சி விவகாரத்திலே கமிட்டி அமைத்து அதில் உங்களை தேர்வு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். டெல்லியினுடைய தீர்ப்பிற்கு பிறகு கடந்த 17/12/2025 ஒரு தலைமை செயற்குழு கூடி செயற்குழு அங்கீகரித்து 29/12/2025 சேலத்திலே நடந்த மாநாட்டிலே மீட்டிங்கிலே மருத்துவர் ஐயாதான் தலைவராக தொடர்கிறார், அவருடைய டீம் தான் தலைவர் பொறுப்பை ஏற்று நடத்துகிறது என்ற ஒரு கடிதத்தை 17/12/2025 தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்தோம். 30 நாட்களுக்கு முன்பாக கொடுத்து தேர்தல் ஆணையம் அதை பதிவு செய்து கொண்டது. அந்த வகையிலே தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவுக்கு இணங்க, அறிவுறுத்தலுக்கு இணங்க மருத்துவர் ஐயா தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருக்கிறார். பொய்யையே பேசி கொண்டிருக்கக்கூடிய அன்புமணி தரப்பு இந்த உண்மையான ஒரு நிலவரத்தை மக்களுக்கு சொல்லாமல் தாங்கள் தான் கட்சி என்று, தங்களைத்தான் அங்கீகாரம் செய்தார்கள் என்று, தங்களுக்கு தான் சின்னம் இருக்குது என்று பொய்யாக சொல்லி வந்ததை தடுப்பதற்காக இன்னும் ஒருபடி சென்று இன்று சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஒரிஜினல் சைடிலே CS civil வழக்கு தாக்கல் செய்துள்ளோம். அது மட்டுமல்லாமல் சென்னை உயர்நீதிமன்றத்திலே மாம்பழ சின்னம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்கப்பட்டுள்ளதை மருத்துவர் ஐயா தலைவராக இருப்பதால் அவருடைய விலாசத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லியும் வழக்கு தாக்கல் செய்துள்ளோம். சிவில் நீதிமன்றத்திலே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மருத்துவர் ஐயா தான் தலைவராக உள்ளார். நிறுவன தலைவரை தவிர வேறு யாருக்கும் விதி 13 மற்றும் 35 அடிப்படையில் தேர்தலில் கூட்டணி வைக்கவோ பேசவோ அதிகாரம் இல்லை என்ற ஒரு சட்டம் இருப்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும், அதன் அடிப்படையிலே இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த தேசிய கட்சியோ எந்த மாநில கட்சியோ அல்லது அண்ணா திமுகவோ அவரிடம் கூட்டணி பேச எந்த உரிமையும் இல்லை. கூட்டணி பேசுவதற்கு யாரும் அவரை அழைக்க சட்ட முகாந்திரம் இல்லை. கூட்டணிக்கு செல்வதற்கு அன்புமணிக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. அன்புமணி ஒரு தனி மனிதர். அவர் கட்சியை பெயரை உபயோகப்படுத்தக்கூடாது. கட்சி என்பது பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயாவிடம்தான் உள்ளது. அவர்தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், அங்கீகரிக்கப்பட்ட தலைவர். இந்த சூழலிலே அவரிடம் தேர்தல் கூட்டணி யார் வைத்தாலும் தேர்தல் கூட்டணி வைப்பவர்கள் மீது தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுப்போம் என்று சொல்லி புகாரையும் கொடுத்துள்ளோம். அது அல்லாமல் நாங்கள் இப்பொழுது தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவு இல்லாமல் ஒரு பொய்யான கட்சியை தான் வைத்திருப்பதாக சொல்லி ஏமாற்றி கட்சியிடம் கூட்டணி வைத்துள்ள அன்புமணி மீது சிவில் மற்றும் கிரிமினல் வழக்கு தாக்கல் செய்ய சொல்லியும் புகார் கொடுத்துள்ளோம். அதற்காக சிவில் நீதிமன்றத்திலே, சிட்டி சிவில் கோர்ட்டிலே எங்களுடைய கட்சி, இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முரளி சங்கரும் கட்சியின் கொடி, சின்னம், கட்சி பெயர், மருத்துவர் ஐயா படம் எதனையும் அன்புமணியோ அன்புமணி தரப்போ உபயோகப்படுத்தக்கூடாது. தேர்தல் நேரத்திலே தேசிய கட்சி ஆனாலும் சரி அல்லது மாநில கட்சி ஆனாலும் சரி, எந்த கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியுடன் கூட்டணி என்று சொல்லி எந்த கூட்டணி ஏற்படுத்தவும் கூடாது. அப்படி ஏற்படுத்தினால் 1872வது வருடத்திய ஒப்பந்த சட்டம், கான்ட்ராக்ட் ஆக்ட் பிரிவு 23 படி அவர்கள் குற்றம் செய்வதற்கு தூண்டியவர்கள் ஆவார்கள். அப்படியானால் இந்த நடைமுறையிலே அதிமுகவில் உள்ள மாண்புமிகு முன்னாள் முதல்வர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் தன்னுடைய மிகுந்த அனுபவம் இருந்தும் கூட இப்பொழுது எந்த அழுத்தத்திற்காக ஆட்பட்டு கூட்டணி அமைத்தார் என்று எங்களுக்கு தெரியவில்லை. அப்படி இருக்கும் பட்சத்திலே அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அன்புமணியுடன் ஏற்படுத்திய கூட்டணி சட்ட விரோதம் என்பதற்காக வழக்கு தாக்கல் செய்துள்ளோம். அந்த வழக்கு சிட்டி சிவில் கோர்ட்டிலே உள்ளது. நாங்கள் வழக்கு மட்டும் தாக்கல் செய்யவில்லை, உடனடியாக இடைக்கால தடையும் கேட்டிருக்கிறோம். வழக்குகள் அனைத்தும் ஃபைல் செய்து நம்பராகிவிட்டது. அந்த நம்பர் உங்களுக்கு வழக்கறிஞர் சொல்லுவார். அந்த கோப்புக்கு வந்ததும் அந்த வழக்கினுடைய விவரங்கள் அனைத்தையும் அதில் உள்ள உத்தரவுகள் அனைத்தையும் உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம்.
23ஆம் தேதி பிரதமர் வந்து 23ஆம் தேதி பிரதமர் தமிழகம் வர இருக்கிறாரு.
ஒன்னோட
அதுல வந்து பாமக சார்பாக அன்புமணி பெயரும் இமேஜஸும் ஒரு சில விளம்பரங்கள்ல இருக்கு. என்டிஏ கூட்டணி சார்பாக தலைவர்கள் பங்கேற்பார்கள் அப்படின்னு இருக்கு.
நான் இப்போ சொன்ன நல்ல அருமையான கேள்வி. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது இந்த நாட்டிலே ஒரே ஒருவத்தை தலைவரை கொண்டுள்ளது. இந்த நிமிஷத்திலே டாக்டர் ராமதாஸ் தான் தலைவர், அன்புமணி தலைவர் அல்ல. அவரிடம் பாரத பிரதமரே உட்கார்ந்து கூட்டணி பேசினாலும் தவறு, தவறு, தவறு. அதற்கு தேர்தல் ஆணையத்திலே நாங்கள் சுட்டிக்காட்டி அப்படி ஒரு கள்ளத்தனமாக கட்சியை திருடக்கூடிய நடவடிக்கை எடுக்கும் அன்புமணியோடு சேர்ந்து பிளாட்ஃபார்ம் ஷேர் செய்தால் அது தவறு என்போம். நாங்கள் பிரதமருக்கும் பழனிசாமிக்கும் இப்பொழுது கடிதத்தை அனுப்பவிருக்கிறோம். இப்படிப்பட்ட கட்சிக்கு நீங்கள் கூப்பிட்டு கூட்டணி பேச வேண்டுமென்றால் டாக்டர் ராமதாஸை தான் கூட்டிருக்க வேண்டும். ராமதாஸ் அல்லாமல் அன்புமணியை கூட்டது சட்டவிரோதம், தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவுக்கு மாறானது. எனவே எந்த தலைவரும், பாரத பிரதமர் மட்டுமல்ல, எந்த தலைவருமே அவரை கூப்பிட்டு ஸ்டேஜில் வைத்து கட்சிக்கின் கூட்டணிக்கு தலைவர் என்று சொன்னால் அது சட்டவிரோதம் என்பதை எந்த நீதிமன்றத்திற்கும் போய் போராட தயாராக இருக்கிறார் மருத்துவர் ஐயா என்பதை சொல்லிக் கொள்கிறேன்.
23ஆம் தேதி பாமக பேர்ல அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டால் நீங்கள் அதுக்கும் கேஸ் போட தயாரா இருக்கீங்க?
இப்பொழுது போட்டுள்ள வழக்கே பாமக சார்பிலே அன்புமணி கூட்டணியை ஏற்படுத்தி கொண்டதற்காகத்தான் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறோம். அந்த வழக்கு
அதிமுக மேல இப்ப நீங்க போட்டிருக்கீங்க. அதிமுக எடப்பாடி பழனிசாமி மேல நீங்க வழக்கு தொடர போறேன்னு சொல்லியிருக்கீங்க.
அன்புமணி மேலே போட்டு
அன்புமணி மேல. இதே வந்து 23ஆம் தேதி அன்புமணி பாமக பேரை யூஸ் பண்ணி என்டிஏவோட கூட்டணி சார்பாக அவர் போய் உட்கார்ந்தா அந்த கூட்டணியை சார்ந்தவர்கள் மீதும் வந்து நடவடிக்கை எடுக்கும். நீங்க கேஸ்
தெளிவாக சொல்கிறேன். அன்புமணி இப்பொழுது அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர் முன்னிலையிலே அதிமுக கூட்டணியில் இணைந்துள்ளோம் என்று சொல்லியிருக்கிறார். சீட் ஷேரிங் முடிந்து விட்டது, வெளியில் அறிவிப்போம் சொல்லியிருக்கிறார். இது சட்டவிரோதம். அதற்காக வழக்கு தொடுத்துள்ளோம். இதே அன்புமணி 23ஆம் தேதி யாரோடு வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் ஐயாவுடைய பாட்டாளி மக்கள் கட்சி பெயரை உபயோகித்து அவர் கூட்டணி பேசினாலோ அல்லது அறிமுக கூட்டத்தை நடத்தினாலோ அவர் மீதும் அவர்களை நடத்துபவர்கள் மீதும் கண்டிப்பாக வழக்கு தாக்கல் செய்வோம்.
சார், ஏற்கனவே வந்து டெல்லி ஹைகோர்ட்டும் சரி, சென்னை ஹைகோர்ட்டும் சரி, பாமகவுடைய பொதுக்குழுவுக்கு தடை இல்லை.
ஆமாம் சார். சார், திருடுவதும் தவறு, திருடுக்கு துணை போவதும் தவறு. அந்த வகையில்
பாமகவுடைய பொதுக்குழுவுக்கு தடை இல்லை.
ஒரு நிமிஷம்
யாராக இருந்தாலும் சார், சட்டம் எல்லாருக்கும் பொதுவானது தானே.
உங்களுடைய மனுவை ரிட் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க சென்னை ஹைகோர்ட். சென்னை ஹைகோர்ட் வந்து நீங்க பொதுக்குழு கூட்டத்துக்கு தடை கேட்டீங்க, தடை பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்க தான் பாமகன்னு எப்படி இப்ப கிளைம் பண்றீங்க?
இல்லை, நீங்கள் லேட்டாக வந்துட்டீங்களா?
டெல்லி ஹைகோர்ட்டும் ஆல்ரெடி வந்து
இல்லை இல்லை, அதாவது உங்களுக்கு சொல்கிறேன், சென்னை உயர் நீதிமன்றத்தில் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ்ட வழக்கு போட்டது நான் தான் கவுன்சில் ஆன் ரெக்கார்ட். வழக்கில் கேட்ட பரிகாரம் என்னன்னு கேட்டால், பொதுக்குழுவை நடத்துறதுக்கு அன்புமணிக்கு அதிகாரம் இல்லை. ஏன் என்று கேட்டால் 30/5 அவர் தலைவர் பதவி போயிட்டுது. பொதுக்குழுவை கூட்டுறதுக்கு விதி 13 படி மருத்துவர் ஐயா அவர்களுடைய இசைவு மற்றும் அவருடைய கைடன்ஸை கேட்டு தான் நாம் கூட்டம் நடத்தணும். அவர்கிட்ட யாரும் கேட்கல, கூட்டம் நடத்தலை. தலைவராக இல்லாத அன்புமணி, பொதுச்செயலாளராக இல்லாத வடிவேல் ராவணன் கூட்டத்தை கூட்ட இயலாது. ஆனால் நாங்கள் கூட்டத்தை கூட்ட இயலாது என்று சொல்கிறத மட்டுமில்லை, தலைவரே அவர் கிடையாது. தலைவராக இல்லாதவர் ஒரு பொதுக்குழு என்ற ஒரு கூட்டத்தை கூட்டக்கூடாது. அதை போலீஸில் டிஜிபிக்கும் நாங்கள் கடிதம் கொடுத்து டிஜிபியும் சட்டம் ஒழுங்கு கெடக்கூடிய அளவில் இருந்தால் அதை கொடுக்காதீர்கள் என்று கொடுத்தார்கள். ஒரு உத்தரவும் எங்களுக்கு கொடுத்தார்கள்.
அந்த உங்களோட பெட்டிஷன் தான் சார் டிஸ்மிஸ் ஆனது. அதுக்கப்புறம் அப்பீல் போனீங்க, அப்பீல் இல்ல, புதுசா பெட்டிஷன் போட்டீங்க, டெல்லி ஹைகோர்ட்ல போட்டீங்க.
அப்பீல்லாம் போகலை. இல்லை இல்லை, அப்பீல் போகலை. இல்லை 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 இல்லை
டெல்லி ஹைகோர்ட்லயும் வந்து சிம்பிளோ இதுவோ வந்து யாருக்கும் அதை பத்தி டிசைட் பண்ணல மட்டும் தான் சொன்னாங்களே தவிர, ரைவல் பார்ட்டின்னு நீங்க தான் நீங்க சூட்டை போட்டுக்கணும்னு சொன்னாங்களே தவிர.
இல்லை இல்லை, சொல்கிறேன், உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். டெல்லி உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரெண்டுலையுமே சிவில் கோர்ட்டுக்கு போய் தான் யார் தலைவர் என்ற தர்க்கம், ரைவல் கிளைம். ஒரு தலைவர்னு அன்புமணி ராமதாஸ் இருந்தார். அவர் போனதுக்கப்புறம் டாக்டர் ராமதாஸ் தலைவர்னு நாங்கள் சொல்லிட்டோம். அதுக்கான ரெக்கார்டையும் கொடுத்துட்டோம். ஆனால் அன்புமணி தான் தான் தலைவர்னு சொல்கிறாரு. அப்படி ஒரு ரைவல் கிளைம் இருக்கிற பட்சத்தில் தேர்தல் ஆணையத்திற்கு சட்டப்படி பேராகிராஃப் 15 படி அன்ரெகக்னைஸ் பார்ட்டிக்கு எந்த விதமான உத்தரவு போட அதிகாரம் இல்லாதனால உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் சிவில் நீதிமன்றத்தில் முடித்து கொள்ளுங்கள்.
கேமரா பார்த்துட்டு
ஆனால் எங்களை பொறுத்தவரை அன்புமணியை தலைவராக நாங்கள் அங்கீகரிக்கவில்லை. பேராகிராஃப் 18, பேராகிராஃப் 33, 36, 37 இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்கிற தமிழ் காப்பி கூட உங்களுக்கு கொடுக்குறேன், அதில் படித்து பாருங்கள். தேர்தல் ஆணையம் அன்புமணியை தலைவராக அங்கீகரிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் அங்கீகாரம் செய்யக்கூடிய உரிமை தேர்தல் ஆணையத்துக்கு இல்லை. அங்கீகாரம் கொடுக்காத தேர்தல் ஆணையம் பல்ட்டி அடிக்கிறாங்க. நாங்கள் வந்து 9/9/2025 ஒரு ஆவணம் கொடுத்துட்டோம். அந்த ஆவணத்தில் திருட்டுத்தனமாக வாங்கின 2026 வரைக்கும் வாங்கின பதவி காலம் இருக்கிற வரைக்குமே கூட இருக்கலாம், ஜூன் வரைக்கும். ஆனால் ஒரு 36 நாளுக்காக ஒரு மனுவை கொடுத்து எங்ககிட்ட நீட்டிக்க சொல்லி கேட்டாங்க. நாங்களும் தெரியாமல் நீட்டிச்சு கொடுத்துட்டோம். அது தவறுன்னு நாங்கள் உணர்ந்துக்கிறோம். ஏன்னு கேட்டால் எங்களுக்கு அதிகாரம் இல்லை. 3 வருஷம் வாங்கினவர் 36 நாளைக்கு வாங்கினதுக்கு காரணம் எங்களுக்கு பிற்பாடு தான் தெரிஞ்சுது. அவர் தவறு செஞ்சு ஒரு ஆர்டரை வாங்கினார், அதை மறைக்கிறதுக்காக என்ன ஒரு 36 நாளைக்கு ஒன்று வாங்கினார். அதனால் எந்த ஆவணமுமே சட்டத்தின்படி செல்லாது, ரெக்கார்ட் பர்பஸுக்கு வாங்கணும். அதனால் அங்கீகாரம் கொடுத்ததா ஏற்றுக்காதீங்க, எங்களுக்கு அதை டிசைட் பண்ணுற அதிகாரம் கிடையாது சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையத்தினுடைய கூற்றுக்கு இணங்க நாங்கள் தேர்தல் ஆணையம் சொன்னது மாதிரியே 17/12/2025 திருப்பியும் சட்டப்படியான பொதுக்குழுவை கூட்டி ஐயா அவர்களை தலைவராக தேர்ந்தெடுத்து 18/12/2025 தேர்தல் ஆணையம் அழைப்பு. அன்றைக்கி 31 நாளாவது. இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் டாக்டர் ஐயா தலைவர் அல்ல, உங்கள் கடிதம் திருப்பப்படுகிறது சொல்லலை. அதனால் 30 நாள் ஆனதுனால தான் இன்றைக்கி நாங்கள் தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து, அன்புமணியை எதிர்த்து 2 சிவில் வழக்கும் ஒரு ரிட் பெட்டிஷன் தாக்கல் பண்ணியிருக்கோம். இன்னும் 2 வழக்கு டெல்லி உயர் நீதிமன்றத்திலையும் யாராகிலும் கோர்ட் உத்தரவை மதிக்காமல் கூட்டணி வச்சாங்கன்னா அவங்க மேலே டெல்லி உயர் நீதிமன்றத்திலும் தாக்கல் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
இல்ல, ஏற்கனவே லீகல் நோட்டீஸ் கொடுத்திருந்தீங்க, யாரு பெயரை பயன்படுத்தினாலும் நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஆமாம்,
ஏன் கண்டெம்ட்டோ போகல, இல்ல கண்டெம்ட் நடவடிக்கை எடுக்கல, இல்லது நீதிமன்ற உத்தரவை மீறியதாக இது வரைக்கும் வழக்கு தொடரல?
கண்டெம்ட் நோட்டீஸ் கொடுத்து கால அவகாசம் கொடுத்துருக்குறோம். அந்த கால அவகாசம் முடிஞ்சதும் கண்டிப்பாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்கப்படும், யாராக இருந்தாலும் எடுக்கப்படும்.